Welcome to our channel. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, schoolreopen ஜூன் ஒன்பதாம் தேதி தள்ளி போகும் பள்ளிகள் திறப்பு, தமிழ்நாடு அரசு கொடுத்த முழு விளக்கம் என்ன, அதை பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக மாணவர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியதால் வெயிலின் தாக்கம் குறைந்தது. இதனை அடுத்து தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு குறித்த உண்மையான தகவலை தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வரும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என முதலில் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகும் என தகவல் வெளியானது. இது குறித்து அதிகாரப்பூர்வமாக தெரிவித்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இது குறித்து முதலமைச்சரிடம் பேசி அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். அதன் பின்னர் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியதால் வெயிலின் தாக்கம் குறைந்தது. இதனால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகாமல் ஜூன் இரண்டாம் தேதியே திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதனால் இதனையடுத்து ஜூன் ஒன்பதாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் என தகவல் பரவியது. இந்த நிலையில் இந்த தகவல் குறித்து தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி பள்ளிகள் ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்கப்ப திறக்கப்படுவதாக பரபரப்பப்படுகிறது வதந்தி என தெரிவித்துள்ளது. இதனால் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பது உறுதியாகியுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு கிடையாது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஒரு வதந்தி நியூஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் இரண்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்றது உறுதியாகிருக்கு. Thanks for வாட்சிங். இதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.